மலையாள சினிமாவில் மிகப்பெரிய நடிகர்களாக மட்டுமில்லாமல் மூத்த நடிகர்களாக இருப்பவர்கள் என்றால் அது mammutti மற்றும் mohanlal. இவர்களுக்கு அடுத்த இடத்தில் மலையாளத்தில் பல நடிகர்கள் உள்ளனர். இப்படியான நிலையில் இருக்கும் நடிகர்கள் மத்தியில் தனக்கான இடம் பெற்றுள்ளவர் தான் இயக்குனர் பிருத்திவிராஜ். இவர் சமீபத்தில் அளித்த பேட்டியில் தனது தந்தையின் மறைவின் போது நடந்த துயர சம்பவத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். இது பலருக்கும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. பிருத்திவிராஜின் முழு பெயர் prithvirajsukumaran. இவரது தந்தை சுகுமாரன் மலையாள சினிமாவில் இருநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்த மூத்த நடிகர். இவரது நடிப்பை பாராட்டிய கேரள அரசு இவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வழங்கியுள்ளது. தனது தந்தையைப் போலவே சினிமாவில் தனக்கென பெரும் ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி வைத்துள்ளார் பிருத்திவிராஜ். நடிகராக மட்டுமில்லாமல் இயக்குனர், பின்னணி பாடகர் என பிருத்திவிராஜ் ஜொலித்து வருகிறார். இவரது இயக்கத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி empuraan லூசிபர் டூ படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தை பிருத்திவிராஜ் இயக்கியுள்ளார். மேலும் இந்த படத்தில் mohanlal, டொவினோ தாமஸ், மஞ்சு வாரியார் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். ஏற்கனவே லூசிபர் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியதால் இந்த படத்தின் மீதும் ரசிகர்களுக்கு நல்ல எதிர்பார்ப்பு உள்ளது. படத்தின் ப்ரொமோஷன் பணிகள் சென்று கொண்டிருக்கிறது. படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டு அதற்கு ஏற்ற வகையில் ப்ரொமோஷன் பணிகளை செய்து வருகிறது. மேலும் மலையாள சினிமாவில் ஐமேக்ஸ் திரையரங்கில் ஐமேக்ஸ் தொழில்நுட்பத்துடன் ரிலீஸ் ஆகும் முதல் படமாக empuraan படம் அமைந்துள்ளது. இப்படியான நிலையில் பிருத்திவிராஜ் அளித்த பேட்டி ஒன்றில் தனது தந்தை மறைவின் போது ரசிகர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தார்கள் என கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசும்போது, என்னை பொறுத்தவரை பிரபலங்கள் மறைந்துவிட்டால் அப்போது அங்கு ரசிகர்களை அனுமதிப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. காரணம், எனது அப்பா இறந்துவிட்டார். அவரது உடலை எங்கள் வீட்டில் நாங்கள் வைத்துள்ளோம். பல நடிகர்கள், மலையாள திரையுலகத்தைச் சேர்ந்த பிரபலங்கள் அஞ்சலி செலுத்த வந்து கொண்டுள்ளார்கள். எங்கள் மொத்த குடும்பமும் நிலை குலைந்து போய் உள்ளோம். நானெல்லாம் பெரும் மனவேதனையில் இருக்கிறேன். அப்போது வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்த ரசிகர்கள் mohanlal, mammutti போன்ற நடிகர்களை பார்த்ததும் ஆரவாரம் செய்து கைதட்டி விசில் அடித்தார்கள். அந்த ரசிகர்கள் யாருமே எனது மனநிலை குறித்து, எனது குடும்பத்தின் மனநிலை குறித்தும் எதுவும் யோசிக்கவில்லை என கூறியுள்ளார். இவரது இந்த பேட்டி பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பிருத்திவிராஜின் தந்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிருத்திவிராஜின் பகிர்ந்துள்ள தகவல் பலரையும் அதிர்ச்சியையும் கவலையும் அடைய செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.